வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூல்காஞ்சியின் மூலமாக நல்ல செய்திகளை சொல்வதற்கு நல்ல வாய்ப்பு தந்த நூல்காஞ்சி நேயர் நிர்வாகத்திற்கும் மற்றும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தையும், இந்த செய்திகளை உலகம் முழுக்க இருக்கிற நண்பர்கள் பார்த்து கேட்டு என்னை பாராட்டி கொண்டிருக்கிற நூல்காஞ்சி வாசகர் வட்டத்திற்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய சங்க இலக்கியத்துல கலித்தொகையில 10வது பாடல். இந்த பாடல் முழுக்குமே ஒரு தோழி தன்னுடைய தலைவனை ஆற்றுப்படுத்துதல், எந்த சூழலையும் தலைவியை விட்டு தலைவன் பிரிந்துவிடக் கூடாது என்பதற்கான ஒரு வரைமுறையை அவள் ஏற்பாடு பேசிக் கொண்டிருக்கிற ஒரு நல்ல பாடலாக இருக்கிறது. இந்த பாடல் முழுக்குமே தன்னை நம்பி இருக்கக்கூடிய சந்தோஷத்தோடு திளைத்திருக்கக்கூடிய ஒரு தலைவியை தலைவன் எந்த சூழலையும் விட்டு பிரிந்துவிடக் கூடாது என்பதற்கான சில உவமைகளோடு இந்த பாடல் தொடங்குகிறது. இந்த பாடல் முழுக்க முழுக்குமே நல்ல கருத்துக்களை நம்மளோடு சொல்லக்கூடிய ஒரு பாடல். வறியவன் இளமை போல் வாடிய சினையாய்வாய், சிறியவன் செல்வம் போல் சேர்ந்தார்க்கு நிழல் இன்றி, யார் கண்ணும் இகழ்ந்து செய்து இசை கெட்டான் இறுதி போல், வேரோடு மரம் வெப்ப விரி கதிர் தெரிதலின், கொலை அஞ்சா வினவரல் கோல் கொடியான் நிழல் உலகு போல் உளறிய உயர்மர வெஞ்சுரம் இது தரம் என்று தொடங்கக்கூடிய இந்த பாடல் ஒரு ஏழையின் இளமை காலம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பாடல் சொல்லுகிறது. ஒரு மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அதே போல ஒரு பாலை நிலத்தில் மரங்கள் நீர் இல்லாமல் எப்படி வாடிக்கொண்டிருக்கிறது என்ற ஒரு காட்சியை உவமையாக தலைவி தோழி சொல்லுவான். நீ இல்லாத நேரங்களில் ஒரு எப்படி பாலை நிலத்தில் இருக்கக்கூடிய மரம் வாடி கிடக்கக்கூடிய ஒரு காட்சியை நீ பார்க்கிறாயே, அதுபோல நீ இல்லாத நேரங்களில் தலைவி அவ்வாறான அந்த வாடிய முகத்தோடு இருப்பதை நான் பார்க்க முடிகிறது. வாழ்க்கை பாங்கோடு இணைத்து காட்டப்பட்டிருக்கும் உவமை நெஞ்சத்தை அள்ளும் விதமாக இருக்கிறது. அவன் செல்ல நினைத்த பாலை நிலம் ஏழையின் இளமை காலம் போல என்று சொல்லுவார். ஒரு ஏழையின் இளமை காலம் என்பது கொடிதினும் கொடுமையான காலமாக இது அமைகிறது. ஒரு ஏழை துய்க்கும் மரக்கிளைகளை கொண்டிருப்பது போலவும், அற்பன் பெற்ற செல்வம் போல அண்டியவர்களுக்கு நிழல் தரவில்லை என்றால் அந்த மரத்திற்கு எந்த பயனும் இல்லை. யாராக இருந்தாலும் அவருக்கு வேண்டாத செயல்களையே செய்து இகழ்பட்டவன் இறுதி காலம் போல் வேரோடு வெம்பி இருப்பதை இந்த பாடல் நமக்கு சொல்கிறது. பொதுவாகவே இந்த உவமையில பார்க்கும்போது எப்படி சொல்லுவான்னா, பாலை நிலத்தில் மரங்கள் வாடி போயிருக்கும் காட்சிகளையும் வறியோரின் இளமை காலத்தையும் ஒப்பிட்டு சொல்வதாக இந்த பாடல் காட்சிகள் நமக்கு புலப்படுகிறது. ஒரு பொருள் தேடிக்கொண்டு புரிந்திருக்கும் தலைவனின் பிரிவு வாடிய மரங்களைப் போல் உள்ள இவ்வளவு துயரங்களை மேலும் அதிகரிக்க கூடும் என்பதை தோழி தலைவனுக்கு எடுத்து சொல்லுவான். அதே போல இந்த பண்பு என்பது பாடறிந்து ஒழுகுதல் என்று சொல்வார்கள். பாடறிந்து ஒழுகுதல் என்றால் ஒருவனின் குணநலன்களை அறிந்து அதற்கு ஏற்ப நடந்து கொள்ளுதல் வேண்டும் என்பதாகும். அன்பு என்பது தன் கிளை செராமை என்று சொல்வார்கள். தன் உறவினர்களை வெறுக்காமல் இருப்பதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம திருமணத்தை பத்திரிகையில சுற்றமும் சூழ அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். அதுபோல அறிவு என்பது பேதையர் சொல் நோன்றல் என்று சொல்லுவார்கள். பேதையர் என்பது அறிவு அற்றவர்களை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. செறிவு என்பது கூறியது மறவாமை என்று சொல்வார்கள். கேட்டதை மறக்காமல் இருப்பது, சொன்ன சொல்லை மறக்காமல் இருப்பது என்று சொல்வார்கள். கேட்டறிந்ததை, கேட்ட சொல்லை கேட்டதை ஒரு பொருள் மறக்காமல் இருப்பது எப்படி என்பதை இந்த பாடல் நமக்கு சொல்கிறது. வழி பயணத்தின் போது தண்ணீரோ உணவோ கொண்டு செல்லும் சுரை என்னும் சுரைக்காய் குடுக்கைய சொல்லுவாங்க. இந்த சுரைக்காய் குடுக்கைக்குள்ள தண்ணி, நம்மளுக்கு தேவையான உணவு எல்லாமே எடுத்துட்டு போவாங்க. அதுபோல உன் துன்பத்தை நானும் சேர்ந்து துய்ப்பதை விட எனக்கு வேறு இன்பம் என்ன வேண்டி இருக்கிறது என்று தலைவி சொல்லுவாள். உன்னோடு சேர்ந்து பயணிக்கிற அந்த பயணம் எனக்கு வாழ்க்கையில் இனிமையை தரும் என்பதை தலைவி சொல்லுவான். நான் பொருள் தேடச் செல்கிறேன், வழியில் துன்பங்கள் அதிகம், நீ உடன் வர இயலாது என்ற காதலனுக்கு கூறும் விடை இந்த இடத்துல சொல்லுவான். நான் நிறைய பொருள் தேடுறதுக்காக போறேன், அந்த நேரத்துல உன்னை அழைத்து கொண்டு போகும்போது அங்கு நடக்கக்கூடிய சில துன்பங்களுக்கு நீயும் ஆளாவாய், அதனால் நீ வரும் வரை நீ காத்திரு என்று அவள் சொல்லுவாள். இப்படி நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. மேற்சொன்ன அப்படிப்பட்ட நீர் ஒன்றும் தெரியாத போல கூறுகின்றீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். அதுபோல தன்னுடைய தலைமகன் பிரிவுக்குட்பட்டு தோழி இவ்வகைப்பட்ட பரத்தை பொருட்காரணமாக பிரிகின்றீர் என கேட்பின் இல் வாழ் வகை ஆர்ப்பாளின் என சொல்லி செலவின் பின் தலைக்குமான் சொல்லியது என்று அவர் தெளிவாக சொல்லுவாள். சொன்ன சொல்லிலிருந்து மாறாமல் மறக்காமல் சில கருத்துக்களை சொல்லுவான். அதே போல நீ விளையாட பேசினாலும், நீ விளையாட்டாக பேசினால் கூட அவளுடைய கண்கள் கண்ணீர் சுரக்கிறது என்பதை தோழி சொல்லுவார். சினம் ஏதும் இன்றி பொருளுக்காக பிரிந்து செல்கிறாய் என்று சொல்ல கேட்டால் கண்களில் இருந்து பன்னி கொட்டுவது போல அந்த துன்பத்தின் காரணமாக அந்த கண்கள் நீர் சுரந்து கொட்டுகிறது என்பதையும் தோழி சொல்லுவார். அருள் கொண்டு பார்க்காமல் இருந்தாலே அவலம் கொண்டு துன்புறும் இவளை நீ எவ்வாறு தேற்றுவா என்று பொருட்படுத்துவார். பொருளுக்காக பிரிகிறாய் என சொல்ல கேட்டால் மறந்து பித்தாகி விடுவாள். தயவு செய்து இதை நீ நேரடியாக உன்னை விட்டு நான் பிரிந்து செல்கிறேன் என்பதை நீ சொல்லாமல் இருப்பதே மேல். பொருளீட்டும் வினை மேல் நீ சென்றால் இவள் உயிரும் விட்டுவிடுவாள் என்ற நான் உன்னை நிலைமையை சொன்னேன். அவர் சொல்வதை நிறுத்திவிட்டார். அதனால்தான் உன் வளையல்கள் செறிவாகட்டும் என்று சொல்வார். சில அவர் அந்த தலைவன் இல்லாத சூழலில் அந்த தலைவனுடைய செயல்பாடுகள் மிக மோசமான ஒரு சூழலில் இருக்கும் என்பதை அவள் தலைவி தோழி ரொம்ப யதார்த்தமாக, நீ இல்லை அப்படின்னா அவ நேரத்துக்கு சாப்பிட மாட்டான், அவ கண்கள்லாம் வந்து கண்ணு உள்ள போய் குழி விழுந்து போல காணப்படும், அவள் கை வளையல்கள் எல்லாமே ரொம்ப உடம்பெல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் அவ கையை கீழே தொங்க விடும் பொழுது தன் நிலை அறியாது அந்த கை வளையல்கள் எல்லாம் கலன்று கீழே விழுந்து ஓடும். அப்படி அவருடைய உடல்நிலைகள் ரொம்ப மோசமான நிலைமை இருக்கும். அதனால் நீ அப்படி செல்லாமல் சிறிது காலம் தலைவியோடு இருந்து இன்புற்று வாழ்ந்து நல் வாழ்க்கையை கொடுத்து விட்டு நீ செல் என்று தோழி யதார்த்தமாக பேசி சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய இந்த கலித்தொகை பாடல் கேட்போரின் மனம் நெகிழும்படியாக இருக்கும் என்பதை சொல்லி ஒரு நல்ல கவிதையோடு இந்த உரையை நான் முடிக்கின்றேன். உன்னிடம் வழி கேட்ட விசாரித்த வெளியூர்காரர், உன்னிடம் வழி கேட்டு விசாரித்த வெளியூர்காரர் நீ கை நீட்டி வழிகாட்டிய வட்டத்தில் மயங்கி வந்த வழி தெரியாமல் மறந்து தவிக்கிறார் அந்த பெரியவர். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தொடர்ந்து சங்க இலக்கியத்தை நாம் இந்த பாடல்களை நூல்காஞ்சியின் மூலமாக நான் பேசிக்கொண்டு வருகிறேன். இந்த பாடலின் மூலமாக நல்ல கருத்துக்களை உங்களோடு பகிர்வதற்கு வாய்ப்பு தந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி இப்பொழுது கலித்தொகையில் ஆறாவது பாடல் மிக அருமையான ஒரு பாடலாக அமைந்துள்ளது. பாடல் முழுக்க முழுக்கமே நல்ல செய்திகளையும் நல்ல சிந்தனைகளையும் தரக்கூடிய பாடலாக இருந்தது. மறையா மரல் கவரா மாறி வரப்ப வரை ஓங்கு அருஞ்சுரத்து இடர் செல்வர் சுரை அம்பு சூழ்கால் உருங்கி குறையோர் தம் உள்நீர் வரப்பெறும் புலப்படும் நாவிற்கு தண்ணீர் பெறார் தடுமற்ற அருந்து துயரம் கண்ணீர் நனையும் நனைக்கும் கடுமையா காடு என்றால் என் நீர் அறியாதீர் போல இவை கூறல் நின் நீரல் அல்ல நெடுந்தா எம்மையும் அன்பு அற செய்தலை ஆற்றுடை முடும் என்று சொல்லக்கூடிய இந்த பாட்டு. இந்த பாட்டிலே சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, வழிப்பயணத்தின் போது தண்ணீரோ உணவோ கொண்டு செல்லக்கூடிய அந்த சுர குடுக்கை, உன் துன்பத்தை நானும் சேர்ந்து துய்ப்பதை விட எனக்கு வேறு என்ன இன்பம் வேண்டி இருக்கிறது என்று தலைவி சொல்லுவான். நீ வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்துக்காக நீ போற, அப்ப நீ போகும் பொழுது நீ போற அந்த வழியில நடக்கக்கூடிய நல்ல செய்தியா இருந்தாலும் துன்பம் தரக்கூடிய செய்தியா இருந்தாலும் உனக்கு எப்படி அது பாதிக்குதோ அதே போல என்னையும் பாதிக்கட்டும் என்று தலைவி சொல்லுவான். நான் பொருள் தேடச் செல்கிறேன், வழியில் பல துன்பங்கள் அதிகம், நீ உடன் வர இயலாது என்ற காதலுக்கு காதலி கூறும் செய்தியாக இது அமைகிறது. இப்படி நல்ல செய்திகளை நல்ல விஷயங்களை இந்த பாட்டு நம்மளுக்கு சொல்லுகிறது. அதுபோல உன்னை போல் என் அன்பில்லாதவன் ஆக்க எண்ணாதே, வலி துன்பம் துணையாக உடம்போடு வந்தால் அதை காட்டிலும் எமக்கு இன்பம் வேறு உண்டோ என்று பெருமையாக அவ பேசக்கூடிய அந்த பாட்டு. நீ வரும்போது நீ இருக்கும்போது இருக்கிற அந்த சந்தோஷம் நான் ஏன் மறுக்க முடியுது, மறுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாட்டு. அதே மாதிரி தலைவன் செலவு குறிப்பு அறிந்து நீர் செல்லும் கடும் சுரத்தை துன்பத்திலிருந்து துணையாக எம்மை உடன் கொண்டு செம்மீன் என தலைவி கூறுவதாக இந்த பாட்டு அமைந்துள்ளது. ஒரு பொருள் தேடுவதற்காக போகும் பொழுது அங்கு நடக்கக்கூடிய சில துன்பங்கள், அந்த துன்பங்கள் கார்காலத்துல நான் வர்றேன்னு சொல்லிட்டு போன தலைவன் ஒருவேளை காலதாமதம் ஆகும் பொழுது அந்த தலைவியினுடைய மனம் பதட்டத்தோடு இருக்கிறது. அந்த பதட்டத்தோடு இருக்கிற அந்த செய்தியை பார்த்து தலைவி போய் தலைவியை தேற்றுவாள். இங்கே நமக்கு கார்காலமாக இருக்கலாம், ஆனால் தலைவன் சென்ற இடத்தில் ஒருவேளை மழைக்காலம் இல்லாமல் கூட இருக்கிறாள். அதனால் நாம் வந்த அந்த வேலை முடிந்து கூட அவன் திரும்பி வரலாம் என்பதை கூட அதனால் கூட காலதாமதமாகலாம். ஆனால் எந்த நிலையிலும் தவறான ஒரு முடிவை நீ எடுத்து விடாதே, சிறிது காலம் பொறுத்திருந்து தலைவனுக்காக நீ இருக்கிறாய் என்பதை உண்மையாக இருக்குமேயானால் அந்த உண்மையான செய்தியோடு தலைவன் மேல் வைத்திருக்கிற அந்த அன்போடு நீ இருக்க வேண்டும் என்பதை தோழி தலைவியை தேற்றுவாள். இப்படிப்பட்ட நல்ல செய்திகளை தரக்கூடியது சங்க இலக்கியங்கள் என்று சொல்லி, நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான், நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாது என்று சொல்லி நல்ல கருத்துக்களை சொன்ன இந்த நல்ல நண்பர்களுக்கும் நல்ல தோழமைகளுக்கும் நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.